ஹலோ மாணவ கண்மணிகளே.
வாழ்க வளமுடன். ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது படிக்கலை, என்ன இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, 5th standard term 2 sports அப்படின்ற லெசனுக்கு உள்ள புக் பேக் ஆன்சர்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த sports அப்படின்ற கதையில் என்ன சொல்ல வராங்க, முன்கதை சுருக்கம், அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, akilan நம்மளை மாதிரி உங்களை மாதிரி ஒரு பையன் இருக்கான். ஓகேவா? akilan உக்கு என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு கை போயிருச்சு. அந்த கை போனதுனால அவன் மனசு உடஞ்சிட்டு ரொம்ப சோகத்தில் இருந்தான். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, தம்பி நல்லா நீ முயற்சி பண்ணனா உன்னால் ஜெயிக்க முடியாது, எதுவுமே இல்லை அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவனை வந்து நல்லா படிக்கவும் சொல்கிறாரு, நீ நல்லா படித்தனா நல்லா வேலைக்கு போயிடலாம் அப்படின்றாரு. ஆனால் இவனுக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட்னா ஆர்வம் இல்லை. ஏன்னா வந்து 100 பிள்ளைங்க படித்தாங்க அப்படின்னா அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். அதாவது சில பேர் வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் நான் sports தான் போவேன் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தாங்க நமக்கு akilan உம், இவன் judo போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறான். சரி ஓகே, judo போனால் மாஸ்டர்கிட்ட போய் கற்றுக்கணும்ல. சரி ஓகே, மாஸ்டரை பிடிச்சாச்சு. மாஸ்டர்கிட்டையும் போய் சரி மாஸ்டர் எனக்கு வந்து judo சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறான். அப்படின்றப்ப அவன் மாஸ்டருக்கு தெரியுது, ஒரு கை இவனுக்கு இல்லையே, இவனை ஜெயிக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. சரி ஓகே, நான் அவனை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்தை வந்து ஃபர்ஸ்ட்டில் சொல்லித்தராரு. அடுத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குத்தை மட்டுமே அவனை 2 வருஷத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறாரு. அவனுக்கும் ஒரு இதாயிருச்சு, என்னடா அது நம்ம வந்ததுலேருந்து ஒரே குத்தை தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரே ஒரு ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு குத்து. அதாவது என்னென்னா, இப்போ வந்து அடிக்க வந்தால் என்ன மாதிரி தடுக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரே ஒரு குத்தை மட்டும் அவங்களுக்கு வந்து சொல்லித்தர்றாரு. அவனும் வந்து அதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான். 2 வருஷமாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான். எல்லாரும் வந்து மற்ற பிள்ளைங்களாம், அவனோட படிக்கிற பிள்ளைங்களாம், கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கேலி பண்ணுறாங்க. ஐயா ஐயா பாரு அவன் ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஜெயிக்க போகிறானாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்பா சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது, என்னன்னா நல்லா முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்றது. ஓகேவா? இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, நல்லா முயற்சி பண்ணால் நம்மளும் ஜெயிக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் முயற்சியும் அதுக்கேற்ற பயிற்சியும் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரி, நம்ம கதையை முடிச்சிருவோம். என்னன்னா, அவன் akilan அதே மாதிரி நல்லா 2 வருஷமாக ட்ரை பண்ணதுனால ஒரு காம்படிஷன் வருது. காம்படிஷன்லையும் போகிறான், எல்லாரையும் தோக்கடிக்கிறான் தோக்கடிக்கிறான் தோக்கடிக்கிறான். கடைசி ஃபைனலுக்கும் வந்துட்டான். கடைசி ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்காரங்க வந்து ரொம்ப பெரிய ஆள், எப்படின்னா எல்லா வித்தையும் கலந்து ஜெயிச்சவங்க மாதிரி இருக்காங்க. இவனுக்கு பார்த்தா ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி ஓகே, குருட்ட போய் கேட்குறான், தைரியமாக போய் ஜெயிச்சுட்டு வா அப்படின்றாரு. சரி ஓகே, இவனும் போயிட்டு அந்த ஒரு குத்தை வந்து கரெக்டாக பண்ணி முடிச்சிடுறான். என்னன்னு பார்த்தா கடைசியில் ஜெயிச்சிடுறான். எப்படி ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா, அவன் கற்றுக்கிட்ட அந்த ஒரு ஸ்ட்ரோக் இருக்குல்ல, ஒரு குத்து கற்றுக்கிட்டான்ல, அந்த தான் இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான ஸ்ட்ரோக்காக அந்த judo விளையாட்டுலேயே. அதை அவன் கற்றுக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த குத்தை வந்து தடுக்கணும் அப்படின்னா இவனோட ரைட் ஹேண்டை வந்து அவன் வந்து பிடிச்சா மட்டும் தான் அதை தடுக்க முடியும். இவன்கிட்ட தான் அந்த ரைட் ஹேண்டே இல்லையே. அதாவது பலவீனத்தையும் அவன் பலனமாக மாற்றிக்கிட்டான்.
தன்ட்ட எது இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அதையே அவன் வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டான். இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட இருக்கல. உங்கள் சில பேருக்கு வந்து விளையாட வராமல் இருக்கலாம். ஆனால் என்ன, நீங்கள் விளையாட வரலைன்னா என்ன, இந்த விளையாட தானே வரல, எனக்கு படிக்க வருதில்ல, நான் நல்லா படிப்பு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிக்கலாம். இல்லை சில பேர் வந்து எனக்கு படிக்க தானே வரல, ஆனால் வரைகிற திறமை இருக்குல்ல எப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திறமை ஒவ்வொரு ஆண்டவர் வந்து ஒவ்வொரு திறமையை ஒவ்வொருக்குள்ளே வந்து புதிச்சு வச்சிருக்காரு. அதை நம்மளுக்கு வந்து என்ன திறமை நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த கதையில நம்ம இதை தான் தெரிஞ்சுக்க வரோம். இதோட புக் பேக் ஆன்சர்ஸையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். பேஜ் நம்பர் 101 இருக்க இதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சூஸ் பார்த்துடலாம். ஓகேவா? மொதல் கொஸ்டினை பாருங்களேன். பேஜ் நம்பர் 101 இருக்க சூஸ் the best ஆன்சர்ஸில் first question, his father wanted him to do well in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கதையை நல்லா வாஸ்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிய வரும். இந்த இடத்துல his father அப்படின்றது யார் ஃபாதர் குடிக்குது அப்படின்னா அகிலன்றவங்களுடைய ஃபாதரை பற்றி தான் இந்த இடத்துல பேசுகிறாங்க. நீங்கள் இந்த இதை வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் இந்த இடத்துல ஆன்சரும் கொடுத்துருக்கேன். அவங்க எல்லா அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, பிள்ளைங்க நல்லா படித்து வரணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. அதே போல தான் அகிலனோட அப்பாவும் நினச்சிருக்காரு. அதனால அப்பா என்ன நினைக்கிறாருன்றது அந்த இடத்துல கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதே akilan என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கல. அதனால இதுக்கு ஆன்சர் ஸ்டடீஸ் தான் வருது. இப்போ ரெண்டாவது கேள்வி, Akilan passion is to learn அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேஷன்னா என்ன அர்த்தம் நான் சொல்லிடுறேன். ஆர்வம். பேஷனுக்கு என்ன சொல்லலாம்னா ஆர்வம்னு சொல்லலாம். அடுத்து என்னென்னா இல்லை அதில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அகிலனுடைய ஈடுபாடு எதில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா judo வில் தான் இருந்துச்சு. அதனால judo தான் ஆன்சர். இப்போ மூணாவது, மாஸ்டர் ட்ரெயின்டு akilan டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து judo விளையாட்டை பற்றி தான் நல்லா சொல்லியிருப்பாங்க. அந்த மாஸ்டரும் வந்து அகிலனுக்கு judo விளையாட்டில் இருக்க ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்கை மட்டும் சொல்லி தந்திருக்காரு. என்ன சொல்லி தந்திருக்காரு? Single stroke. Single stroke அப்படின்னா ஒரே ஒரு வித்தை மட்டும் தான் சொல்லி தந்திருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ மூணாவதுக்கு ஆன்சர் single stroke. இப்போ நாலாவதுக்குரிய கொஸ்டினை பாருங்களேன். Akilan learned judo for dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. akilan வந்து எத்தனை வருஷமாக அந்த judo வந்து ப்ராக்டிஸ் பண்ணான், அதாவது பழகிக்கிட்டான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புக்கில் வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் 2 வருஷம் அப்படின்னு. அதனால ஆன்சர் 2 வருஷம். இப்போ அடுத்து செக்ஷன் பியில் இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். Name the character or speaker அப்படின்னு சொல்லியிருக்கு. மொதல் இது பார்த்தீங்கன்னா பிலீவ் your self அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல சொல்லணும். யார் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லணும். இப்போ பிலீவ் your செல்ஃப்ன்ற வார்த்தையை மாஸ்டர் வந்து அகிலனை பார்த்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த இடத்துல மாஸ்டர் அப்படின்ற அவர் பேரை கொடுத்துட்றோம். இப்போ ரெண்டாவது கேள்வி, லேர்ன் வெல் லிவ் வெல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிலனுடைய அப்பா சொல்லியிருக்காரு. akilan சொல்லலை, மாஸ்டரும் சொல்லலை. ஆனால் அகிலனுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வாழலாம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது, how did I win the competition with a single stroke அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ஐன்றதில் வந்து மென்ஷன் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐன்றது akilan ஐ தான் குறிக்குது. ஏன்னா அந்த கதை ஃபுல்லாகவே akilan சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த இடத்துல akilan தான் ஆன்சராக வரும். அடுத்து நான்காவது, my dear you learn the most difficult stroke in judo அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மை டியர்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இது akilan கிடையாது. அவங்க அப்பாவாக இருக்கலாம், இல்லை மாஸ்டராக இருக்கலாம். நீங்கள் கதையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாஸ்டராக தான் இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் மாஸ்டர் தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ ஆன்சர் the following questions, அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, who was Akilan's inspiration? அகிலனுடைய முன்மாதிரி யார்? அவங்களோட ரோல் மாடல்னு சொல்லலாம், இல்லை இன்ஸ்பிரேஷன்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உடற்கல்வி ஆசிரியர் தான் அவருக்குரிய ரோல் மாடல். அதாவது எப்படின்னா பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், அதாவது பிடி பீரியட்னு சொல்லுவோம்ல, நம்ம ஸ்கூலில் பிடி பீரியட் இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, பிசிக்கல் டீச்சர் தான் அவங்களோட ரோல் மாடல். ரெண்டாவது கேள்வி, how did he lose his hand? எப்படி அவனோட கையை வந்து இழந்தான், அதாவது எப்படி வந்து அவன் கை வந்து அவனை விட்டு போச்சு அப்படின்னு கேட்குறப்போ ஒரு ஆக்சிடென்ட்டில் அவனுக்கு அந்த கையை வந்து போயிருச்சு. அதாவது அப்படியே பதில் எழுதிருங்க. இப்போ மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, what was his master's advice? அவங்களோட குரு, மாஸ்டர்ன்றது குருன்னு தான் சொல்லுவாங்க தமிழில். அவங்க குரு வந்து அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை ஆசிரியர்னு சொல்லலாம். குரு அவங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் பாருங்களேன். The master advised Akilan to believe in himself and focus on his strengths. அதாவது அவன் மேலே நீ நம்பிக்கை, உன் மேலே நீ நம்பிக்கை வச்சு முயற்சி பண்ண அப்படின்னா உன்னால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நான்காவது பார்த்தீங்கன்னா, why did everyone ridicule at a boy? அந்த பையனை அகிலனை பார்த்து ஏன் எல்லாரும் கேலி பண்ணாங்க அப்படின்னா, அவனுக்கு ஒரு கை வேற இல்லையா, ஒரு கையை வச்சுக்கிட்டு நீ எப்படிடா போய் காம்படிஷனில் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி நினச்சி அவனை எல்லாரும் கேள்வி பண்ணாங்க. ஓகே, இப்போ அஞ்சாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, how did he win the match? அவன் போட்டியில் எப்படி ஜெயிச்சான்? அதுக்கு முன்னாடி நீங்கள் கதை வந்து என்னன்னா, ஒரே ஒரு கையை வச்சு ஒரே ஒரு குத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு குத்தை பயன்படுத்தி ஜெயிச்சிட்டான் அப்படின்றாங்க. இதெல்லாம் நடக்கிறமா காரியம் அவங்க, அதாவது நடக்கிற காரியம் அதெல்லாம் என்ன, ஒரே ஒரு குத்து, ஒரே ஒரு குத்தை மட்டும் பயிற்சி பண்ணி அது ஒத்த கையில், அதுவும் நேஷ்னல் லெவலில் ஒரு காம்படிஷனில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முறையான பயிற்சியும் அதுக்கேற்ற முயற்சியும் இருந்தால் உங்களுக்கு போதும், நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில நம்மளுக்கு சொல்ல வராங்க. இப்போ அடுத்ததாக பேஜ் நம்பர் 102 இருக்க புக் பேக் எக்ஸசைஸை பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, let's build அப்படின்றதுக்கு கீழே இருக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு பிக்சரில் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பேசிக்கிற மாதிரி இருக்குது. இடையில ஒருத்தர் வந்து ரெண்டு பேருமே சொல்கிறது கரெக்டு அப்படின்றாங்க. அதை பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து பிக், ஹியூஜ் அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளுக்கு வந்து அதே அர்த்தத்தை கொடுக்குற வேறு வார்த்தைகளும் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க நம்மளுக்கு. உங்களுக்கு இதுவரை என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, பிக்னா ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஹியூஜ்ன்ற வார்த்தையை நீங்கள் எப்பயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை கேள்விப்படாமல் கூட இருக்கலாம். அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, பிக்குனாலும் ஹியூஜ்னாலும் ஒரே அர்த்தத்தை தான் குடிக்குது. இப்போ பிக்குனா ஸ்மால் ஆப்போசிட் பிக்கு, இப்போ ஹியூஜுக்கு ஆப்போசிட் ஸ்மால் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ பிக்குக்கே வேறு என்ன வார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹியூஜு அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதே போல் தான் எல்லா வார்த்தைகளுக்கும் அதே மீனிங் தரக்கூடிய வேறு வார்த்தைகளும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த இதை கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கீழே ஆங்க்ரினா என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஆங்க்ரினா என்ன? கோவப்படுறது. அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபியூரியஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையே இருக்குது அப்படின்றாங்க. ஃபியூரியஸ் மட்டும் இல்லை, இதே போல் நிறையா வார்த்தைகள் இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் அடுத்த அவங்களும் சொல்லிருக்காங்க. ஹாப்பினா ஜாயின்னு சொல்லிக்கலாம், அடுத்து கட்னா சாப் அப்படின்னு சொல்லலாம், ஸ்மாலாக ஸ்லிம்மாக இருக்கிறத தின்னுன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதை கூட நிறையாவே இருக்குது. நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இப்போ அடுத்து 102ல் இருக்க read the sentences and write the word with same meaning for the underlined words அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு மேலே வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். I ate the big apple. பிக்குக்கு ஏற்ற மாதிரி வேறு என்ன வார்த்தை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துடலாம். ஸ்மால், ஸ்மால்னா குட்டியானு அர்த்தம். அடுத்து சிக், சிக்குனா நோய்வாய்ப்பட்ட அப்படின்றது அர்த்தம். லார்ஜ்னா ரொம்ப பெருசு அப்படின்றது அர்த்தம். கிளாடு, நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன், சந்தோஷப்படுறது தான் கிளாடுன்னு சொல்கிறாங்க. ஸ்டோன்னா கல். லீப், லீப்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லீப் ஆஃப் ஃபெய்த்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி வார்த்தைகள் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதை சொல்லி பார்த்து அதுலேருந்து மீனிங் எடுத்துக்க வேண்டியதான். ஓகேவா? இப்போ முதல் கேள்வியை பாருங்களேன். I ate the big apple அப்படின்னு இருக்கு. அண்டர்லைன் பண்ணியிருக்கிறது பிக். பிக்குக்கு ஒரு அர்த்த சிமிலரான இருக்க என்ன வார்த்தை அப்படின்னா பிக்னா லார்ஜுன்ற வார்த்தை கரெக்டாக இருக்குது, அதனால லார்ஜ் போட்டுக்கிறோம். அடுத்த கேள்வி, this is a little dog. லிட்டில்னு சொல்லியிருக்காங்க. லிட்டில்னா கொஞ்சமாக இருக்குது அர்த்தம். கொஞ்சமாக இருக்கிறதுக்கு வேற என்ன வார்த்தை நம்மளுக்கு தெரியும்? உங்க கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக ஸ்மாலாக தான் இருக்கணும், அதனால ஸ்மால். அடுத்து I threw a rock in the lake அப்படின்னு இருக்கு. என்ன அண்டர்லைன் பண்ணியிருக்காங்கன்னா ராக், ராக்னா பாறைன்னு அர்த்தம், இல்லை சின்ன கல்லுன்னு சொல்லிக்கலாம். அந்த ராக்குக்கு இன்னொரு பேர் என்ன? ஸ்டோன். அந்த ஸ்டோன் இந்த இடத்துல போட்டுக்கலாம். அடுத்து I am so happy, happy underline பண்ணியிருக்காங்க. ஹாப்பிக்கு பதிலாக நீங்கள் ஜாய் போட்டுக்கலாம். இல்லை இவங்க என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிளாட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்ததில் 103ல் இருக்க பேஜ் நம்பரில் ரெண்டு பிக்சர் கொடுத்துட்டு அதில் கீழே வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸில் இருக்கிறத நீங்கள் ரவுண்ட் பண்ண சொல்கிறாங்க, சர்க்கிள் பண்ண சொல்கிறாங்க. உங்களுக்கு எதில் இதில் என்ன வித்தியாசம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த வித்தியாசத்தெல்லாம் நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. அது கீழே இருக்கிறத வாஸ்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தெளிவாக சொல்ல வராங்கன்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும்.
அதுக்கடுத்து 103 அப்படின்ற பேஜில் fill in the blanks with correct opposites அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களே ஒரு 4 ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகே, மொதல் கேள்வி, ஒரு பாட்டிலை காட்டி is this empty bottle, அதாவது is this bottle empty, no it is அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சரும் கேட்டிருக்காங்க. இந்த பாட்டில் எம்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை ஆப்போசிட் வார்த்தைகளை தான் எழுத சொல்கிறாங்க. அப்படின்னா எம்டிக்கு ஆப்போசிட் ஃபுல் அப்படின்றதுனால எம்டிக்கு ஆப்போசிட் ஃபுல், அதனால ஆன்சர் வந்து ஃபுல் தான். அடுத்து அதே மாதிரி தான் மற்ற இருக்கதும் அதுக்குரிய ஆப்போசிட் வார்த்தை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் மாற்றி எழுதணும். இப்போ ரெண்டாவதுக்கு அந்த ட்ரீக்கு பாருங்களேன், ஸ்மால் ட்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ஹியூஜ் ட்ரீ அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து ஸ்டாண்டிங் ஆன் the top, டாப்புக்கு opposite bottom. அடுத்து டார்க் ரூம், டார்க்னா ரொம்ப இருட்டு, பிரைட்னா ரொம்ப பகலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா 5th standard term 2 lesson 2, அதாவது sports அப்படின்ற லெசனுக்குரிய புக் பேக் ஆன்சர்ஸையும் கொஸ்டின் ஆன்சர்ஸையும் தான் இந்த இதில் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து இன்னும் மாதிரி பல வீடியோஸோடு உங்களை சந்திக்க வரேன். Tata, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.